ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நான் மிளகு சாதம் எப்படி பண்ணுறதுன்றதை பார்ப்போம். அதுக்கு தேவையான பொருட்கள்: கடுகு, மிளகாய்த்தூள், மிளகுத்தூள், மஞ்சத்தூள், திராட்சை, உலர் திராட்சை, முந்திரி பருப்பு, கறிவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். சட்டி காஞ்சிருக்கு, அதில் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காஞ்சிருச்சு, கடுகு போடுவோம். அதில் உலர் திராட்சை போடுவோம். இல்லை முந்திரி பருப்பு போடுவோம். லைட்டாக கொஞ்சம் மஞ்சள் தூள். இதில் மஞ்சள் தூள் ரொம்ப போடக்கூடாது, சோறு ரொம்ப மஞ்சளாகி போயிடும். லைட்டாக கொஞ்சம் மிளகுத்தூள், இது பெப்பர் பொடி, போட்டிருக்கேன் தேவையான அளவு. கறிவேப்பிலை, இது பொரிஞ்ச உடனே நல்லா கிளறி விட்டுட்டு பொரிஞ்சிருச்சு. இது கூட சாதத்தை எடுத்து போடுவோம். நல்லா கிளறி விடுங்க. இப்போ எல்லாம் ஸ்கூல் டைம், எல்லாம் ஆஃபீஸுக்கு இதில் போவீங்க, ஒரு நேரம் டைம் இருக்காது. இது சீக்கிரம் வேலையும் சுலபமாக முடியும். குழந்தைகளை நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ரெடி ஆயிடுச்சு. இதில் நம்ம மல்லித்தழை போடலாம், ஆனால் நான் மல்லித்தழை இப்போ போடலை. உங்களுக்கு தேவைன்னா மல்லித்தழை போடுங்க. கேஸை நிப்பாட்டிக்கிடுவோம். சாதம் ரெடி ஆயிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், செஞ்சு சமைச்சு சாப்பிட்டு பாருங்கள். பாய்.